Siragadikka Aasai சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரோமோவுல நம்ம மீனா சீதாவுக்கும் அருணுக்கும் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. அதே நேரத்துல முருகனுக்காக நம்ம முத்துவும் அதே ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு வர்ற மாதிரி ஒரு பரபரப்பான ப்ரமோவை நமக்கு காமிச்சிருக்காங்க இல்லையா? இப்ப சீதா என்ன சொன்னாங்க நம்ம முத்து கிட்ட, உங்களோட சம்மந்தம் இல்லாம நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அருணை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஆனா மீனா ஒத்துக்கிட்ட உடனே ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்க சம்மதம் தெரிவிச்சுட்டாங்க நம்ம சீதா. இப்ப ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல அருணுக்கும் சீதாவுக்கும் கல்யாணமும் முடிஞ்சிடுதுங்க. ரெஜிஸ்டர் மேரேஜ் முடிஞ்சிடுது. நம்ம மீனா தான் சாட்சி கையெழுத்து போடுறாங்க. இந்த பக்கம் நம்ம முருகனுக்காக வந்திருக்கிற முத்து ரெஜிஸ்டர் மேரேஜ் எப்படி பண்றது அப்படிங்கிற டீட்டெயிலையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே வெளியில போகும் பொழுது நம்ம மீனாவும் ஆப்போசிட்ல வராங்க. இப்ப நம்ம முத்துவும் நம்ம மீனாவும் பாத்துக்கிறாங்க. ஆனா முத்து சீதாவையும் அருணையும் சேர்த்து பாக்குறாரா அப்படிங்கிறது தெரியல. பார்த்தா உண்மை தெரிஞ்சிரும். அப்படி இல்லை ஏதாச்சும் பொய் சொல்லி சமாளிக்க போறாங்களா அப்படிங்கிறது தெரியல. மேபி பொய் சொல்லி தான் சமாளிப்பாங்க. ஏன்னா ஸ்ருதி தான் என்னைய கேட்டுட்டு வர சொன்னா அப்படின்னு மீனா சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம்.